ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா முகத்தோடைய நிறத்தை எளிய முறையில் அதிகரிக்க சில குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். தக்காளி பழத்துடைய தோலை நீக்கி அதை நன்கு அரைத்துக்கணும். அது கூட சிறிதளவு பால் கலந்து பேஸ்ட்டு போல் செய்து முகத்திற்கு அப்ளை செய்யணும். இதனால் முகத்தில் உள்ள அதிகப்படியான எண்ணெய் பசை நீங்குவதோடு முகமும் பளிச்சென மாறிவிடும். தேனில் சிறிது எலுமிச்சை சாறு மற்றும் தயிர் சேர்த்து கலந்துக்கணும். முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைக்கணும். பின்பு கழுவினால் முகம் பளிச்சென இருக்கும். இதை இரண்டு நாளுக்கு ஒரு முறை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னா முகத்துடைய நிறம் அதிகரிக்கும். சர்க்கரையில் சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து அதை கொண்டு சருமத்தை மசாஜ் செய்தால் சருமத்தில் உள்ள இறந்த செல்கள் அனைத்தும் நீங்கி சரும துளைகளில் உள்ள அழுக்குகள் அனைத்தும் வெளியேறி சருமம் பொலிவோடு காணப்படும். தேங்காய் தண்ணீரை கொண்டு தினமும் ரெண்டு முறை முகத்தை மசாஜ் செய்து பதினைந்து நிமிடம் ஊற வைத்து பின்பு கழுவினா முகத்தில் உள்ள தழும்புகள் மற்றும் கருமை நிறம் மாறும். நாம் உடலில் நீர் பற்றாக்குறை இருந்தால் கூட நம்ம முகம் களை இல்லாமல் இருக்கும். தினசரி நாம் குடிக்கும் தண்ணீரோட அளவை அதிகரிக்கணும். அடிக்கடி தண்ணீரை குடிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. உருளைக்கிழங்கு பேஸ்ட்டு இதை அப்படியே முகத்தில் நீங்கள் தடவலாம். அது கூட சிறிது பால் சேர்த்து முகத்தில் பேக் போடலாம். இதனால் முகத்துடைய நிறம் பளபளவென மாறி முகத்தும் வசீகரமாக இருக்கும். தக்காளி சாறு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூட சிறிது சர்க்கரையை சேர்த்து கலந்து முகத்தில் ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் வச்சிருந்து கழுவுனீங்க அப்படின்னா முகத்தோட நிறம் அதிகரிக்கும். இரவு தூங்குவதற்கு முன்னாடி ரோஸ் வாட்டரை பஞ்சில் நனைத்து முகம் முழுவதும் நீங்கள் மசாஜ் செய்யலாம். ஆலிவ் எண்ணெயை முகத்தில் தடவி மசாஜ் செய்யலாம். இது சருமத்தில் உள்ள கருமைகளை நீக்கும். குங்குமப்பூவை பாலில் ஊற வைத்து நன்றாக ஊறியதுக்கு அப்புறமா அந்த கலவையை உங்கள் முகத்தில் பேக் போட்டு வரலாம். இதனால் முகம் வசீகரமாக இருக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.